சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்தாம் சங்கீதம் பதினான்காவது வசனம்.
கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார்.
மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தேவன் தூக்கி விடுகிற ஒரு தேவனாக இருக்கிற தேவன். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் மடங்கடிக்கப்பட்டு விட்டோமே என்று சொல்லி கலங்கி நிற்கிறோம். நம்மை யார் தூக்கி விடுவார்கள் என்று சொல்லி ரொம்ப யோசனையில் காணப்படுகிறோம். ஆனால் நம்முடைய தேவன் நமக்கு அவர் சொல்லுகிற ஒரு காரியம், மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிற கர்த்தர் என்று சொல்லி. அதனால் இந்த வார்த்தை மூலமாய் தியானிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்ய முடியாய். கர்த்தர் நம்முடைய எல்லா நிலையிலிருந்தும் நம்மை தூக்கி எடுத்து அந்த பரம ராஜ்யத்தில் நம்மை கொண்டு சேர்க்கும்படியாய் ஜெபம் பண்ணுவோம். அன்பு மகா இரக்கமுள்ள இயேசு கிறிஸ்துவே, இந்த வேளையில் உங்கள் சமூகத்தை நான் நோக்கி பார்க்குறேங்க தாவே. உம்முடைய தெய்வீக பிரசன்னம் எங்கள் மத்தியில் கடந்து வரும்படியாக செபிக்கிறோம். அதாவே நாங்கள் மடங்கடிக்கப்பட்டு போன நிலைமையிலிருந்து நாங்கள் தூக்கி விடப்பட நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாக செபிக்கிறோம். நீரே சர்வ வல்லவர், உம்மால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். நீரே எங்களை தூக்கி எடுத்து அந்த பரம ராஜ்யத்தில் கர்த்தாவே பங்குள்ள மக்களை மாற்றித்தாரும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த வேதத்தை தியானிக்கும் பொழுதே எங்களுக்கெல்லாம் அனல் மூலமும் கர்த்தாவே உங்கள் பிரசன்னத்தை உணரவும் உங்களுடைய சத்தத்தை கேட்க முடியாத காதுகளை திறந்தாரும், கண்களை திறந்து தரிசனத்தை காண உதவி செய்யும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், பொறுப்படுத்துக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் அவர் தூக்கி விடுகிற ஒரு தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எந்த நிலைமையில மடங்கப்பட்டிருக்கப்பட்டிருக்கோம் என்று தெரியாதபடி காணப்பட்டு இருக்கோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில அவர் நம்மை தூக்கி விடுகிற ஒரு தேவன். இன்னும் வேதத்தை சற்று ஆராய்ந்து பார்க்கிற வேளையில பிரசங்கி புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது,
ஒருவன் விழுந்தால் அவன் உடனாளி அவனை தூக்கி விடுவான்.
ஒருவன் விழுந்தால் அவனுடைய உடனாளி தூக்கி விடுவான் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்கிற ஒரு காரியம். அதனால தான் தேவன் ஊழியத்துக்கு அனுப்பும் பொழுது ரெண்டு ரெண்டு பேராய் புதிய ஏற்பாட்டில் அனுப்பினதை பார்க்கிறோம். ஏன்னா ஒருத்தர் விழுந்தானா அவனுடன் சென்றிருக்கிற உடனாளி அவனை தூக்கி விடுவான் என்று சொல்லி, அவனுக்கு ஒத்தாசையாக இருப்பான், உதவியாக இருப்பான் என்று சொல்லி இதே சொல்லு வேதம் சொல்லுகிற ஒரு காரியத்தை பார்க்குறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில நம்மளோடு ஒரு உட உடனாளி காணப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதே பிரசங்கி புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை நீ வாசிக்கும் பொழுது,
ஒருவனை யாதொருவனும் மேற்கொள்ள வந்தால்
ஒருவனை யாதொருவனும் மேற்கொள்ள வந்தால்
இருவரும் அவனுக்கு எதிர்த்து நிற்கலாம்.
இருவரும் அவனுக்கு எதிர்த்து நிற்கலாம்.
முப்பரி நூல் சீக்கிரமாய் அறாது.
முப்பரினுள் சீக்கிரமாய் அறாது என்று சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டு பேர் போறாங்க, மூணாவதா நம்முடைய தேவன் அவர்களோடு போறதுனால முப்பரின் நூல் அறாது என்று சொல்லப்பட்டிருக்கு. நம்முடைய வாழ்க்கையில ஒருத்தர் எதிர்த்து வந்தாலும் சரி, எதிர்த்து பேசினாலும் சரி, ரெண்டு பேருமா சேர்ந்து அவனை மேற்கொள்ள முடியும். அதனால்தான் தேவன் இரண்டு இரண்டு பேராய் இந்த பூமியில ஊழியத்தை செய்வதற்கு அனுப்பின ஒரு கருத்தை பார்க்கிறோம். அதுபோல் நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் நம்மை அவரோடு நாம் இருக்கும் பொழுது நம்மை அவர் தூக்கி விடுகிற ஒரு தேவனாய் இருக்கிற தேவன். எந்தெந்த காரியத்தில் தூக்கி விடுகிறார் என்று சொல்லி நாம் சற்று வேதத்தை ஆராய்ந்து பார்த்தோம் என்று சொன்னால், முதலாவது ரெண்டு சாமுவேல் புஸ்தகம் ரெண்டு சாமுவேல் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனம்.
உயரத்தில் இருந்து
உயரத்தில் இருந்து
அவர் கை நீட்டி
அவர் கை நீட்டி என்னை பிடித்து
என்னை பிடித்து ஜல பிரவாகத்தில் இருக்கிற
ஜலப்பிரவாகத்தில் இருக்கிற
என்னை தூக்கிவிட்டார்.
என்னை தூக்கி விட்டார் என்று சொல்லப்பட்டது. ஜலப்பிரவாகத்தில் இருக்கும் பொழுது நம்மை அவர் தூக்கி எடுக்கிற தேவன். ஜலப்பிரவாகம் வரும் பொழுது அநேகர் ஒதுங்கி போயிடுவாங்க. நீச்சல் அடிக்க எனக்கு தெரியாதுங்க, இதெல்லாம் காப்பாற்ற முடியாதுங்க, ஜலப்பிரவாகம் வந்து அதிகமாக வந்துருச்சுங்க, என்னால் முடியாதுங்க, நான் மூழ்கி போயிடுவேங்க, நானும் சேர்ந்து மூழ்கிடுவேங்கன்னு சொல்லி அநேகர் அநேக காரியங்களை பயமுறுத்தலாம். ஆனாலும் நம்முடைய தேவன் நமக்கு அந்த இடத்துல உதவி செய்கிற தேவன். கைகளை தூக்கி நிச்சயமாக நீட்டி நம்மை தூக்கி விடுகிற ஒரு தேவனாக இருக்கிற தேவன். இது இன்னும் சங்கீதம் நூற்றி இருபத்தி நான்காம் சங்கீதத்தில் நீங்கள் மூணாவது வசனம் நாலாவது வசனத்தை வாசிச்சிங்கன்னா,
அவர்கள் கோபம் நம்மேல் எரிகையில் நம்மை உயிரோடே விழுங்க பார்க்கிறார்கள். அப்பொழுது தண்ணீர்கள் நம்மேல் பாய்ந்து வெள்ளங்கள் நமது ஆத்துமாவின் மேல் பெருகி கொந்தளிக்கும் ஜலங்கள் நமது ஆத்துமாவின் மேல் புரண்டு போயிருக்கும் என்று இஸ்ரவேல் இப்பொழுது சொல்வதாக.
நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மனுஷனுடைய கோபம் பற்கடிப்புகள் நம்முடைய ஆத்மா வரைக்கும் அந்த தண்ணி தண்ணீரை போல பெருகெடுத்து ஓடுகிற ஒரு காரியம், மூழ்கி போகிற ஒரு காரியம், அழிந்து போக வேண்டிய சூழ்நிலை. ஆனாலும் கர்த்தர் நம்ம அவருடைய கரத்தை நீட்டி நம்மை தூக்கி எடுக்கிற ஒரு தேவனாய் இருக்கிற தேவன். நம்முடைய வாழ்க்கையில ஒரு பொழுதும் நம்மை கைவிடாத தேவன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதில்லை சொன்ன தேவன் நிச்சயமாய் நம்மை தூக்கி விடுகிற, ஜல ஜலப்பிரவாகம் வந்தாலும் நம்மை தூக்கி விடுகிற ஒரு தேவனாய் இருக்கிற தேவன். நீங்க மத்தேயு புஸ்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் மத்தேயு புஸ்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்துல நம்ம வாசிக்கிறோம் இப்படியாய்,
ஜலப்பிரளயம் வந்து அனைவரையும் வாரிக்கொண்டு போகும் மட்டும்
ஜலப்பிரளயம் வந்து அனைவரையும் போ மாறிக்கொண்டு போகும் மட்டும்
உணர் உணராதிருந்தார்கள்.
உணராது இருந்தார்கள்.
அப்படியே மனுஷகுமாரன் வருங்காலத்திலும் நடக்கும்.
அப்படியே மனுஷகுமாரன் வருங்காலத்திலும் நடக்கும். இங்க நோவாவை குறித்து வேதத்தில் வாசிக்கிறோம். நோவா பேழை செய்யும் பொழுது சுற்றி இருக்கிற மக்கள் எல்லாம் கேலி பண்ணாங்க, கிண்டல் பண்ணாங்க. ஆனால் ஜலப்பிரளயம் வர்ற வரைக்கும் அவங்களால அதை நம்ப முடியல, ஏற்றுக்கொள்ள முடியல. அதை விசுவாசித்த நோவாவும் நோவாவுடைய பிள்ளைகளும் அந்த எட்டு பேர் மாத்திரம்தான் அந்த பேழைக்குள்ளார இருந்து காப்பாற்றப்பட்டாங்க. அதுபோல் நம்முடைய வாழ்க்கையிலும் நமக்கு வரப்போகிற ஜலப்பிரளயத்தில் நம்ம போராட்டங்களில் நாம் விழுந்து போகாத அப்படி இருப்பதற்கு அவருடைய கரம் நம்மை தூக்கி எடுப்பது இருக்கிற ஒரு கரமாய் காணப்படுகிற ஒரு கரம். அதனால் நம்முடைய வாழ்க்கையில் முதலாவது ஜலப்பிரளயத்திலிருந்து நம்மை தூக்கி விடுகிற தேவனாய் இருக்கிற தேவன். ரெண்டாவதாக சங்கீதம் முப்பதாம் சங்கீதம் ஒன்றாவது வசனம்
கர்த்தாவே, என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ ஒடாமல் நீர் என்னை கை தூக்கி எடுத்தபடியினால் நான் உம்மை போற்றுவேன்.
இங்க பார்க்கிறோம். சத்துரு மகிழ ஒட்டாதபடி தேவன் கை நீட்டி கை தூக்கி நம்மை எடுத்தபடியினால் என்று சொல்லப்பட்டிருக்கு. நம்முடைய வாழ்க்கையில சத்துரு நம்மளை மேற்கொள்ள முடியாதபடி, சத்துரு நம்மளை ஜெயங்கொள்ள முடியாதபடி தேவன் நம்மை அதற்கு விலக்கி காத்துக்கொள்வதற்கு நம்மோடு கூட இருந்து நம்மை தூக்கி விடுகிற ஒரு தேவனாய் இருக்கிற தேவன். நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் சத்துரு எந்த பக்கமாக வருகிறான்னு தெரியாது, ஆனாலும் நம்மை தூக்கி விடுகிற ஒரு தேவன், நம்மை பாதுகாப்பான ஒரு இடத்துக்கு கொண்டு செல்லுகிற ஒரு தேவன். அந்த தேவன் சத்துரு மகிழ ஒட்டாதபடி, சத்துரு சந்தோஷப்படாதபடி நம்முடைய வாழ்க்கையில நாம் அவர் தூக்கி விடுகிற ஒரு காரியம். இன்னும் மீகா புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, மீகா ஏழு எட்டு,
என் சத்துருவே, எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே,
என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன்,
நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். நான் இருளிலே உட்கார்ந்தால்
நான் இருளிலே உட்கார்ந்தால்
கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார்.
கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். நம்முடைய தேவன் நமக்கு வெளிச்சமாயிருக்கிற தேவன், நம்மை எழுந்து நிற்க செய்கிற ஒரு தேவனாக இருக்கிற தேவன். சத்துரு சந்தோஷப்பட முடியாதபடி தேவன் நம்மை எழுந்து நிற்க செய்கிற ஒரு காரியம். இனிமாய் வேதத்தில் வாசிக்கும் போது, தியானிக்கும் போது, நான் பார்க்கும்போது ஒன்று சாமுவேல் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது முப்பது வசனத்தை நீங்கள் வாசித்தீர்கள் என்று சொன்னால்,
ஆகையால் சவுல் இன்னும் அதிகமாய் தாவீதுக்கு பயந்து
ஆகையால் சவுல் இன்னும் அதிகமாய் தாவீதுக்கு பயந்து
தான் உயிரோடு இருந்த நாளெல்லாம்
தான் உயிரோடு இருந்த நாளெல்லாம் தாவீதுக்கு சத்ருவாய் இருந்தான்னு சொல்லி வாசிக்கிறோம்.
தாவீதுக்கு சத்துருவாயிருந்தான்.
இங்க தாவீது ராஜாவை ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு தெள்ளுப்பூச்சியை போல தாவீதை தேடிக்கொண்டே இருந்து அவனை எப்படியாவது அழிச்சிடணும், கொன்னுடணும்னு சொல்லி அவன் சத்ருவாவே காணப்பட்டான். சவுல் உயிரோடு இருந்த நாளெல்லாம் சத்ருவாய் காணப்பட்ட காரியம். ஆனாலும் தேவன் தாவீதோடு இருந்ததுனால அந்த முப்பதாவது வசனத்தை நம்ம வாசிக்கிறோம், அவன் கனம் பெற்றான்னு சொல்லி வாசிக்கிறோம். அதனால் நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நம்மோடு இருந்து நம்மை சத்துருவுக்கு விலக்கி நம்மை தூக்கி விடுகிற ஒரு தேவனாக இருக்கிற தேவன். அவருடைய எல்லா உபாய தந்திரங்களையும் எல்லா ஆலோசனைகளையும் அபத்தமாக்கி நிச்சயமாய் நம்மை சத்துரு வெக்கப்பட்டு போக முடியாது, சத்துரு மகிழ ஒட்டாதபடி நம்மை தூக்கி எடுக்கிற ஒரு தேவனாய் இருக்கிற தேவன். மூன்றாவதாக நம்ம வாழ் பார்க்கிறோம் சங்கீதம் நாற்பதாம் சங்கீதம் ரெண்டு மூணு வசனத்தை வாசிக்கும் பொழுது
பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி நமது தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை அவர் என் வாயிலே கொடுத்தார்.
இங்க பார்க்கிறோம், உளையான சேற்று படுகுழியில உளையான சேற்றுல நாம் வாழ்ந்துகிட்டு இருந்த நம்மை அவர் தூக்கி எடுத்து கண்மலையாய கிறிஸ்துவின் மேலே நம்மை நிறுத்தி நம்மை கால்களை உறுதிப்படுத்துகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில உளையான சேறு பாவமான காரியங்கள், அக்கிரமங்கள், மீறுதல்கள், இப்படிப்பட்ட உளையான சேற்றுல யார் நம்ம இந்த பாவத்திலிருந்து விடுதலாக்க முடியும்? யார் இந்த அக்கிரமத்திலிருந்து விடுதலாக்க முடியும்? இந்த இப்படி அங்கலாய்த்து கொண்டு வந்த நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய தேவன் நம்மை அவர் தூக்கி எடுத்து கண்மலையின் மேலே நம்முடைய கால்களை உறுதிப்படுத்துகிற ஒரு தேவனாய் இருக்கிறார். அதோடு இல்லாதபடி புதுப்பாட்டை பாடும்படியாய் நம்ம வாயை கர்த்தர் ஆசீர்வதிக்கிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில நாம் உளையான சேற்றில் இருந்தாலும் குழி உளையான க குழியில் இருந்தாலும் நிச்சயமாக கர்த்தர் நம்மை தூக்கி எடுக்கிற ஒரு தேவனாய் இருக்கிற தேவன். இன்னுமா சங்கீதம் அறுபத்தி ஒன்பதாம் சங்கீதம் ரெண்டாவது வசனம் நாலா பதினாலாவது வசனத்தை வாசித்தீங்கன்னு சொன்னா,
ஆழமான உளையில்
ஆழமான உலையில் அமிழ்ந்திருக்கிறேன், நிற்க நிலையில்லை,
அமிழ்ந்திருக்கிறேன், நிற்க நிலையில்லை, நிலையில்லாத ஜலத்தில் ஆழ்ந்திருக்கிறேன், வெள்ளங்கள் என்மேல் புரண்டு போகிறது.
நிலையில்லாத ஜலத்தில் ஆழ்ந்திருக்கிறேன், வெள்ளங்கள் என் மேல் புரண்டு போகிறது. இப்படி நம்முடைய வாழ்க்கையில நம்ம யாருமே காப்பாற்ற முடியாத சூழ்நிலை, நம்மளை தூக்கி விடுறதுக்கு இல்லாத ஒரு சூழ்நிலையில தேவன் நம்மை தூக்கி எடுக்கிற தேவன், ஒளியான சேற்றிலிருந்து குழியிலிருந்து தூக்கி எடுக்கிற தேவன். இனிமே அதிலே பதினாலு வசனம் வாசி, அறுபது சங்கீதம் அறுபத்தி ஒன்பதுல பதினாலு.
நான் அமிழ்ந்து போகாத படிக்கு
நான் அமிழ்ந்து போகாதபடிக்கு சேற்றினின்று என்னை தூக்கி விடும் என்று சொல்லி சங்கீதக்காரன் இப்படியா ஜெபம் பண்ணுவான்.
சேற்றினின்று என்னை தூக்கிவிடும். என்
அதனால் நம்ம தூக்கி விடுகிற தேவனை நோக்கி நாம் கூப்பிடுவோம். தேவன் நம்மை உளையான சேற்றிலிருந்து நம்மை தூக்கி விடுகிற ஒரு தேவன். இந்த மாதிரி சங்கீதம் ஒன்பதாம் சங்கீதம் பதிமூணாவது வசனத்தை நீங்க வாசிக்கும் பொழுது,
மரண வாசல்களிலிருந்து
மரண வாசல்களில் இருந்து
என்னை தூக்கிவிடுகிற கர்த்தாவே,
என்னை தூக்கி விடுகிற கர்த்தாவே,
நான் உம்முடைய துதிகளை எல்லாம்
நான் உம்முடைய துதிகளை எல்லாம்
சீயோன் குமாரத்தியின்
சீயோன் குமாரத்தியின்
வாசல்களில் விவரித்து
வாசல்களில் விவரித்து
உம்முடைய இரட்சிப்பினால் களிகூறும்படிக்கு.
உம்முடைய இரட்சிப்பினால் களிகூறும்படிக்கு என்று சொல்லப்பட்டிருக்கு. மரண வாசலிலிருந்து நம்மை தூக்கி விடுகிற தேவன். மரண தருவாயில் இருக்கும்போது இனி பிழைக்க மாட்டாங்கன்னு சொல்லுற அந்த சூழ்நிலையில தேவன் அந்த மரணத்திலிருந்து நம்மை தூக்கி எடுத்து நமக்கு ரட்சிப்பை தந்து ஆசீர்வதிக்கிற ஒரு தேவன். அதனாலதான் தாவீது சங்கீதம் இருபத்தி மூணுல வாசிக்கிறோம் நான்காவது வசனத்துல,
நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும்
நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும்
பொல்லாப்புக்கு பயப்படேன்.
பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர்
தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர்.
என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும்.
உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும்.
நாம நம்முடைய வாழ்க்கையில தேவன் நம்மை அந்த மரண படு பாதையில போனாலும் நம்மை தூக்கி எடுக்கிற தேவன். அதற்கு அவர் கோலும் தடியும் உன்னை தேற்றும் சொன்னார். அவருடைய வாக்குத்தத்தமும் வசனமும் நம்மை தேற்றி அந்த வாச அவைகளிலிருந்து விடுவிக்கப்பட்டு நம் ரட்சிப்புகளாய் நடத்தப்படுகிற ஒரு காரியமாக காணப்படுகிற ஒரு காரியம். அதனால் நம்முடைய வாழ்க்கையில முதலாவது ஜலப்பிரளயம் வந்தாலும் சரி, சத்துரு நம்மளை மேற்கொள்ளணும்னு நினைச்சாலும் சரி, உளையான சேற்றில் நம்ம பாவத்தில் இருந்தாலும் நம்மை தூக்கி விடுகிற தேவன். நான்காவதாக மரண வாசலிருந்தும் நம்மை அவர் தூக்கி விடுகிற ஒரு தேவனாய் இருக்கிற தேவன். அதனால் நம்முடைய வாழ்க்கையில சோர்ந்து போகாதபடி அவர் நம்மை தூக்கி விடுகிற தேவன் சொல்லி அவரை நோக்கி பார்க்க வேண்டிய மக்களாக காணப்படுகிறோம். ஐந்தாவதாக சங்கீதம் நூற்றி பதிமூணாம் சங்கீதத்தில் ஏழாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது,
அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கிவிடுகிறார்.
சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார். நம்முடைய வாழ்க்கையில நான் சிறியவனா இருக்கிறேன், அற்பமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கிறோம். ஆனாலும் தேவன் நம் சிறியவனாய் இருக்கிற நம்மளை தான் அவர் தூக்கி விடுகிற தேவன். அற்பமாய் எண்ணப்பட்டவர்களை தான் தேவன் தெரிந்து கொண்டு அவர் பயன்படுத்துகிற ஒரு காரியத்தை பார்க்குறோம். நம்ம அநேகரால் அற்பமாக எண்ணப்பட்டிருக்கலாம், இவனெல்லாம் சிறியவன், இவனெல்லாம் எதுக்கு கேட்க ஆலோசனை கேட்கணும்னு சொல்லி நம்ம நினைக்கலாம். ஆனால் நம்முடைய தேவன் நம்மை சிறியவனாக இருந்தாலும் நம்மை தூக்கி விடுகிற தேவன், ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் நம்மை உட்காரச் செய்கிற ஒரு தேவன். அதனால் நம்முடைய வாழ்க்கையில ஒரு பொழுது நாம் சிறியவன் என்று சொல்லாதபடிக்கு தேவன் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில நம்மை ஒரு நாள் உயர்த்துவார், நம்மை தூக்கி எடுப்பார் என்று சொல்லி நம்ம அறிந்திருக்க வேண்டிய ஒரு மக்களாய் காணப்படுகிறோம். இனிமே நம்முடைய வாழ்க்கையில ஒன்று சாமுவேல் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, ஒன்று சாமுவேல் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம்,
அப்பொழுது சவுல் பிரதியுத்தரமாக,
அப்பொழுது சவுல் பிரதியுத்தரமாக,
நான் இஸ்ரவேல் கோத்திரங்களிலே
நான் இஸ்ரவேல் கோத்திரங்களிலே சிறிதான
சிறிதான பென்யமீன் கோத்திரத்தான் அல்லவா?
பென்யமீன் கோத்திரத்தான் அல்லவா என்று சொல்லி சாமுவேலுக்கு சொல்லுகிற கருத்தை பண்ண, சிறிய கோத்திரம், சிறிய குடும்பம், என்ன போய் ராஜாவாக்க விரும்புறியே என்று சொல்லி சொல்லப்படுகிற ஒரு கருத்தை பார்க்கிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில தேவன் நம்மை இன்னும் ஒன்று சாமுவேல் புஸ்தகம் பதினஞ்சாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, ஒன்று சாமுவேல் பதினஞ்சு பதினேழு,
அப்பொழுது சாமுவேல், நீர் உம்முடைய பார்வைக்கு
அப்பொழுது சாமுவேல், நீர் உம்முடைய பார்வைக்கு
சிறியவராய் இருந்தபோது
சிறியவராய் இருந்த பொழுது அல்லவோ
அல்லவோ இஸ்ரவேல் கோத்திரங்களுக்கு
இஸ்ரவேலின் கோத்திரங்களுக்கு தலைவரானீர்.
தலைவரானீர். கர்த்தர் உம்மை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணுவித்தாரே.
கர்த்தர் உம்மை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி வைத்தாரே. நாம் பார்க்கிறோம், நம்முடைய பார்வைக்கு நம்ம சிறியவனா இருக்கலாம், ஆனால் தேவனுடைய பார்வையில பெரியவனா இருப்போம், பெரியவனா இருப்போம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில நாம் சிறியவனாக இருக்கணும்னு சொல்லி ஒதுங்கி போகாதபடி அவர் அழைத்த பொழுது, அவர் சமூகத்தில் நோக்கி கூப்பிடும் பொழுது, அவர் நம்மை இஸ்ரவேல் கோத்திரத்தின் மேலே எப்படி சவுலை தலைவனாக மாற்றினாரோ அதுபோல நம்மளையும் தலைவனாக மாற்ற முடியும். அதோடு இல்லாதபடி அவனை அபிஷேகம் பண்ணினான்னு சொல்லுகிறோம், ராஜாவாய் அபிஷேகம் பண்ணினான்னு சொல்லி வாசிக்கிறோம். அதுபோல் நம்முடைய வாழ்க்கையில நம்மை அவர் அபிஷேகம் பண்ணி நம்மை ஆசீர்வதிக்கிற ஒரு தேவன், நம்மை தூக்கி விடுகிற ஒரு தேவன். அதனால் அந்த தேவன் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில எல்லா சூழ்நிலையிலும் எல்லா நேரத்திலும் நம்மை தூக்கி விடுகிற ஒரு தேவன். எனக்கு நேரம் இல்லைன்னு சொல்ல மாட்டாது, இல்லை அதிகமாக த வெள்ளம் தண்ணி பரவாயில்ல ஓடுது ஓடுதுன்னு சொல்லி காணப்படாத பய பயப்படாத மக்களுக்கு மத்தியில் நிச்சயமாக நம்மை அவர் தூக்கி விடுகிற தேவனாக இருக்கிற தேவன். அதனால் அவர் சமூகத்தை நோக்கி நம்ம பார்ப்போமா? அன்பு மகா இறக்கமில்லை இயேசு கிறிஸ்துவே, உம்மை துதிக்கிறங்க கர்த்தாவே, சோதரிக்கிற மையப்படுத்துகிறங்க கர்த்தாவே. இந்த நாளிலே தூக்கி விடுகிற மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிற கர்த்தர் என்று சொல்லி வேதத்தை இந்த நாளிலே தியானிக்கும்படியாக எங்களுக்கு உதவி செய்தீர். எங்களுடைய வாழ்க்கையில ஜலப்பிரவாகத்தை போல, அதாவது மனுஷனுடைய கோபம் பற்றி எறிகிற பொழுதும், அதாவது மனுஷருடைய பற்களுக்கு இடையில நாங்கள் சிக்குண்டு போயிருக்கிற வேளையிலும் நீர் எங்களை தூக்கி எடுக்கிற ஒரு தேவனாக இருக்கிற கர்த்தாவே.
நாங்கள் அழிந்து போகாதபடி எப்படி நோவாவை பேழையில வைத்து காப்பாற்றினீரோ அதுபோல எங்களையும் கர்த்தாவே தூக்கி எடுத்து எங்களை கர்த்தாவே கண்மலையின் மேலே நிறுத்துகிற ஒரு தேவனாக இருக்கிறீர் கர்த்தாவே. சத்துரு எங்களை மேல் மேற்கொள்ள முடியாதபடி, சத்துரு எங்கள் மேல் மகிழ ஒட்டாதபடி என் தேவன் தூக்கி எடுக்கிற ஒரு தேவனாக இருக்கிறீர் கர்த்தாவே. தாவீதுடைய வாழ்க்கையில சவுல் சத்துருவாய் காணப்பட்டாலும் தாவீதை எல்லா இடத்திலும் நீ அவனை காப்பாற்றி அவனை ரா அபிஷேகம் பண்ணி அவனை துதிக்கிற கர்த்தாவே, அந்த சவுலுடைய ஸ்தானத்தில் அவனை ராஜாவாய் ஆக்கினதை தனித்திருக்கும் கர்த்தாவே. இந்த மாதிரி எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் பாவத்தில் சாபத்தில் வாழ்ந்து வந்த பொழுது எங்களை நீ தூக்கி எடுத்தீர் கர்த்தாவே, நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதிரி நாங்கள் மரண வாசல்ல இனி எங்களுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லி மரிக்க போகிற வேளையிலும் உம்முடைய வார்த்தையை அனுப்பி உம்முடைய வாக்குத்தத்தத்தை கொடுத்து எங்களை தூக்கி எடுத்த தேவனாயிருக்கிறீர், நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. நாங்கள் சிறியவர் என்று சொல்லி அற்பமாய் எண்ணப்படுகிறோம் என்று சொல்லி நாங்கள் காணப்பட்டாலும் எங்கள் தேவன் எங்களை தெரிந்து கொண்டு கர்த்தாவே இஸ்ரவேல் கோத்திரத்துக்கு எப்படி சவுலை கர்த்தாவே தலைவனாய் மாற்றினீரோ, அவனை ராஜாவாய் அபிஷேகம் பண்ணினீரோ, அதுபோல எங்களையும் நீர் அபிஷேகம் பண்ணுகிற தேவன் கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே. நீரே எங்களை ஒவ்வொருவரையும் அபிஷேகம் பண்ணி கர்த்தாவே உம் நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்த எல்லாவற்றிலும் தூக்கி எடுக்கப்பட்ட மக்களாய் காணப்பட அந்த பரம ராஜ்யத்துக்கு நாங்கள் பங்குள்ள மக்களாய் மாற எங்களை ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம், பொறுப்படுத்திக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.